தெலுங்கானால டிஆர்எஸ் அவரு நாங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து எதிர்ப்போம்னு கை தூக்குனாரு, காலியானாரா? இவங்க கூட்டணியில ஒரு கட்சி கூட விளங்கல, வீணா போச்சு. அவங்க சொல்றதை பார்த்தா நம்ம எப்படி எடுக்கலாம்னா, என்ன நிலைமை அப்படின்னு எடுக்கக்கூடாது, என்ன நிலைமையில இருக்கிறது பாருங்கள் அப்படி வேணா எடுக்கலாம். இவங்க கூட்டணியில வரேன்னு சொன்ன ஆட்கள் எங்க இருக்காங்க? அதே மாதிரி அங்க போகும்போது நாங்க காங்கிரஸோட இல்ல, நாங்க திமுக, திமுக தான் காங்கிரஸோட. அதனால இங்க வந்து கூட்டணிகள் மாறுவது வந்து காட்சிகள் மாறுவது வந்து இயல்பு. அவரே தான் வந்து 2016 சொன்னாரு, திமுக ஒழியணும், திராவிட ஒழியணும், திராவிடம் ஒண்ணுமே கிடையாதுன்னு 2016 சொன்னாரு. 19ல வந்து சேர்ந்தாரு. இவர்களே மாறி போய் நாளைக்கு பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் சொன்னார் திராவிடம் என்பது பொய் அப்படின்னாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு? திராவிடத்தை நாம் தான் தாங்கி பிடிக்கணும். அவங்களுக்கு அவங்க தொகுதியை பத்தியே ஒழுங்கா தெரியாது. இவங்க வந்து அடுத்த கட்சி அடுத்த கூட்டணி எல்லாம் பேசுறாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
திமுக கூட்டணி வந்து உடைய போகிறது அப்படின்னு சொல்லி மத்திய இணையமைச்சர் எல்முருகன் வந்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அந்த கூட்டணியில இருந்து ஒரு கட்சி பாஜக கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது வந்து எலெக்ஷன் நேரத்துல ரெண்டு எல்லா அணியிலையும் மாற்றங்கள் நடப்பது சகஜம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கூட்டணியும் 5 வருஷத்துக்கு அப்புறம் நிலையா இருக்குங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு தேர்தலுக்கு ஒரு தேர்தல் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இங்க அப்படிதான் இருக்கு. இன்னொன்னு, இப்போ நீங்க பல தடவை பார்த்துருக்கலாம், பாமக வந்தா விசிகா இருக்காது, கம்யூனிஸ்ட் வந்தா இன்னொரு கட்சி இருக்காது, அப்படி மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பலம் வாய்ந்த பல கட்சிகள் அப்படின்னா இல்ல சில கட்சிகள் அப்படின்னாலும் இங்க வந்து புதிய கட்சிகள் நிறைய இருக்கு. திரு விஜய் அவர்களா இருக்கட்டும், தனிச்சையா எப்பவும் நிக்கிற சீமானா இருக்கட்டும், எல்லாருமே இப்போ வந்து கூட்டணிக்கு வரலாமா அப்படின்னு நிறைய இடங்கள்ல பேச்சு நடந்துட்டு. ஸோ எல்லா இடங்களுமே எல்லா கட்சிகளும் ஒரு குழப்பத்துல தான் இருக்கு. எந்த கட்சியும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை. திமுக சைட்ல பாத்தீங்கன்னா விசிகா வந்து எங்களுக்கு கூட்டணி ஆட்சி கொடுப்பீங்களான்ற அந்த அளவுல பேசிக்கிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் நேற்று ஓப்பனாவே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க வெளியில வரோன்னு. இது இன்னொன்னு, இங்க வந்து ஒரு வசதியான அரசியல் நம்ம ஊர்ல என்னன்னா, இப்போ திமுக கூட்டணில இருந்து ஒரு கட்சி பாஜக அதிமுக கூட்டணி வருதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ரொம்ப சுலபம். நாங்கள் பாஜகவோடு இல்லை, நாங்கள் அதிமுகவோடு இருக்கிறோம், அதிமுக பாஜகவோடு இருக்கிறோம். அதே மாதிரி அங்க போகும்போது நாங்க காங்கிரஸோட இல்ல, நாங்க திமுக, திமுக தான் காங்கிரஸோட. அதனால இங்க வந்து கூட்டணிகள் மாறுவது வந்து காட்சிகள் மாறுவது வந்து இயல்பு. ஸோ அது நிறைய இருக்கு, மாறிக்கிட்டு தான் இருக்கு காட்சிகள். ஏன்னா நேற்று கம்யூனிஸ்ட் ஓப்பனா குற்றச்சாட்டுறாங்க, எல்லா இடத்துலயுமே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அதனால புதிய கட்சிகள் ஒரு சில கட்சிகள் அங்கிருந்து இங்க வர வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு மறுக்கவே முடியாது. ஏன்னா அதிமுக எல்லா கதவும் திறந்து வைத்துள்ளது. அவங்க வந்து யாரையும் வாங்க வேண்டாம்னு சொல்ல, நீங்க கூடாதுன்னு யாரையுமே சொல்ல. ஒன்னே ஒண்ணுதான், திமுக அதிமுக பொறுத்த மட்டும் அவர்களுக்கான அந்த நம்பர்ஸ் அதை அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க.
வந்தா எங்களுக்கு எவ்வளவு மினிமம் நிக்கணும், ஏன்னா மைனாரிட்டியா போயிடக்கூடாது, ஆட்சி வந்து ரொம்ப கம்மி ஆயிட்டா 2006 மாதிரி ஆயிரும், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. மற்றபடி எந்த கட்சிகளும் வரலாம். இங்க கூட்டணி என்பது இயல்பு. அவர் சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப நாளா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிற மாதிரிதான் தெரியுது. அவர் சொல்லும் போது கண்டிப்பாக வரும், அதற்கு வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா இங்க இருக்கிற அரசியல் களம் அது போல செஞ்சு கொடுத்துருக்கு. அது விரைவில் நடக்கும் நம்புறோம்.
ஆனா பாருங்க, திருமாவளவன் வந்து சொல்கிறார், தமிழகத்துல திமுக கூட்டணிக்கு மாற்றாக ஒரு கூட்டணி தமிழகத்துல இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறார் திருமாவளவன். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரே தான் வந்து 2016 சொன்னாரு, திமுக ஒழியணும், திராவிட ஒழியணும், திராவிடம் ஒண்ணுமே கிடையாதுன்னு 2016 சொன்னாரு. 19ல வந்து சேர்ந்தாரு. இதே திருமாவளவன் 98ல வந்து பாஜக வரக்கூடாதுன்னாங்க. 99ல கூட்டணியில போய் அங்க இதுல எம்பியாவே இருந்தாரு. பாஜக வாஜ்பாய், திரு வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியின் போது இவர் எம்பி. அப்போ எந்த விதத்துல இவர் வந்து திமுக மாற்றே கிடையாதுங்கிறாரு? எதுவுமே கிடையாதுங்கிறது இல்ல. இப்போ இவரே அதிமுக கூட்டணியில இருந்தார். திமுகவில இருந்து இடம் இல்லைன்னு சொல்லும் போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இவரை கூப்பிட்டு என் சகோதரன் சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம்லாம் சொன்னவர். அப்ப திமுக மாற்று அதிமுக ரெண்டு கூட்டணி இருக்கு, இல்லைன்னா இவர் சொல்ல முடியாது. இன்னொன்னு இவரே சொல்றாரு, ஒரு வாரம் முன்னாடி கூட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், அந்த ஒரு காணொலி இருக்கு திருமா அவர்களோடது. அவர் சொல்றாரு, நான் பேசிட்டு இருக்கிற நேரத்துல திமுக காரன் என்னை திட்டி இங்கேயே கமெண்ட் போடுவான்னு சொல்றாரு. அப்ப அவர் வந்து திமுகல முழு மனசா அவரை ஏத்துக்கிட்டாங்களா? கிடையாது. துணை முதல்வரை வேணும்னு கேட்டாங்க. எங்களுக்கு துணை முதல்வர் வேணும், எங்க தலைவர் துணை முதல்வர் ஆவார்னாங்க. ஒருபடி மேல போய் பாராளுமன்றத்தில் இருக்கும் போது எங்க தலைவர் வந்து ராணுவ அமைச்சர் ஆவார்னாங்க, துணை பிரதமர் ஆவாருன்னாங்க. ஸோ இது வந்து எந்த கூட்டணியில சாத்தியப்படும்? அப்போ கூட்டணிகள் இங்க இதுல என்ன சொல்ற, சமபலத்துல எங்களுக்கு எதிராகவே யாரும் இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் இருக்கிறாங்க, ரெண்டு பக்கம் நடக்கும். இவர்களே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இவர்களே மாறி போய் நாளைக்கு பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் சொன்னார் திராவிடம் என்பது பொய் அப்படின்னாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு? திராவிடத்தை நாம் தான் தாங்கி பிடிக்கணுங்கிறார். அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு இவருக்கே சரியா தெரியும். ஸோ இவங்க வந்து குழப்பறதுக்காக தான் ட்ரை பண்றாங்க சார். இந்த அரசியல்ல இன்னைக்கு குழப்பி குழப்பி எப்படியாச்சும் மக்களை வந்து ஏடிஎம்கே சைடை வீக் பண்ணணுங்கிற ஒரே இதுலதான் இருக்காங்க. அதாவது எல்லா கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும், தன் கட்சிக்கான கொள்கையை சொல்லி வாக்கு கேட்பார்கள். இப்ப பாமக அப்படின்னா மக்களுக்காக இருக்கு சொல்ற, சீமான் அவர்கள்னா தமிழ் தேசியம் பேசுறாரு, ஒரு ஒண்ணு கொள்கை இருக்கு இல்லையா? திருமாவளவன் அவர்கள் எந்த கொள்கையின் அடிப்படையில் பேசுறாரு? அவர் ஒரே கொள்கை தான், திமுகவிற்கு எது வந்தாலும் நாம் உயிரை கொடுத்தா காப்பாற்ற வேண்டும். இந்த கொள்கையில இருக்கிறவர் வேற என்ன சொல்வாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? அவர்கிட்ட அவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா அவர் அந்த கட்சியோட கிட்டத்தட்ட கோபாசேவாவா ஆயிட்டாரு. அதனால அவர் அப்படிதான் சொல்லுவார்.
கரூர் எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்களும் வந்து தெரிவித்திருக்கிறார், பாஜக கூட்டணியில சேர்ந்த கட்சிகள்லாம் எப்படி வந்து அழிவு பாதையை நோக்கி சென்றதோ அதே போல நிலைதான் வந்து அதிமுகவிற்கும் வரும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பயங்கரமான கண்டுபிடிப்பு. அவங்க அதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப பெரியவங்க அவங்கெல்லாம். ஏன்னா அவங்க தொகுதியை பத்தியே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா we don't see any Ram temple in தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுல இருந்து 10 நிமிஷத்துல ஒரு கோயில் இருக்கு, 10 நிமிஷத்துல போனா கோயில் இருக்கு, கோதண்டராமசுவாமி கோயில் தான் இருக்கு, பெருமாள் கோயில் அவ்வளவு இருக்கு. இவங்க வந்து நாங்க எதையுமே பார்ப்போம், இவங்க தொகுதியே இவங்களுக்கு தெரியல, இவங்க அடுத்த கட்சியெல்லாம் பேச வந்துட்டாங்க. சரி, இவங்க சொன்ன கட்சிகளை பார்ப்பேன், பாஜகவோட கூட்டணியில் இருந்த கட்சிகள் எல்லாம் என்ன நிலைமை இருக்கிறது? 99ல கூட்டணியில இருந்த திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு, அழிஞ்செல்லாம் போல. 98ல கூட்டணியில இருந்த அதிமுக இன்னைக்கு செல்வி ஜெயலலிதா மறைவு அவர்கள் மறைவுக்கு அப்புறமும் எடப்பாடி அவர்கள் ஆட்சி இருந்தது 4 வருஷம். இப்போ ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா தான் இருக்காங்க, அழிஞ்சு போல. திரு வைகோ அவர்கள் கூட்டணியில இருந்தாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, 2014ல மோடி அவர்களோட வரணும், பிரதமரா வரணும்னு வைகோ அவர்கள் குரல் கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் ராஜ்ய எம்பி, இப்பதான் எம்பி பதவி போயிருக்கு, பட் அவர் எம்பி, அவர் பையன் எம்பி. நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் கட்சி நல்லா தானே இருக்கு. எந்த கட்சி அழிஞ்சிச்சு? ராமதாஸ் அவர்களுடைய கட்சி எங்க அழிஞ்சிச்சு? அது இன்னைக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஊடெல்லாம் வச்சு பேச முடியாது. அவங்க கட்சி நல்லா தான் இருக்கு. விஜயகாந்த் அவர்கள், திரு விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி அவருடைய உடல்நிலை காரணமாக அதுக்கு பிறகு வலுவிழந்தது. ஆனா அவர் ஸ்ட்ராங்கா தானே இருந்தாரு, அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கா தானே வந்தாங்க. எந்த கட்சி அழிஞ்சு? நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் எங்க இருந்தாரு, எப்படி இருக்காரு, இப்ப முதல்வரா இருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்க கூட்டணியில வரேன்னு சொன்ன ஆட்கள் எங்க இருக்காங்க? சரத்பவார் எங்க இருக்காரு இப்போ? ஆட்சியே இல்லை, போயிடுச்சு. இவரு நம்ம டெல்லி ஆம் ஆத்மி, அவர் தனியா இருந்த வரைக்கும் உருப்படியா இருந்தாரு. இவங்க கூட்டணி நாடினாரு, சுத்தமா கல்யாணரா. சரி, தெலுங்கானா பாருங்க, தெலுங்கானால டிஆர்எஸ் அவரு நாங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து எதிர்ப்போம்னு கை தூக்குனாரு, காலியானாரா? இவங்க கூட்டணியில ஒரு கட்சி கூட விளங்கல, வீணா போச்சு, ஒரு கட்சி கூட இல்லை. இவங்க வந்து எதிர்கட்சியை சொல்லிட்டு இருக்காங்க, இங்க போயிடுச்சு. இவங்க அதாவது பாஜகவோட கூட்டணியில இருந்த எல்லா கட்சிகளும் இன்னைக்கு நல்லா தான் இருக்கு. பாம்பேல பாருங்க, சிவசேனா ஒரு பிரிவு போனா இன்னொரு பிரிவு ஆட்சியில இருக்குங்க. அதோட என்ன வேணும், ஆந்திரால பாஜகவோட கூட்டணி வந்து சந்திரபாபு நாயுடு வந்தாரு, இவங்க கூட கை தூக்கி நின்னாரு, தோத்து போயிட்டாரு. இன்னைக்கு இவங்க கூட வந்தாரு, ஆட்சி இருக்கிறாரு. ஆட்சியில இருக்கும்போது எப்படி நீங்க வந்து இவர் கூட இந்த கட்சிகள் எல்லாம் என்ன நிலைமைன்றாங்க, நல்லா தானே இருக்கு. அவங்க சொல்றதை பார்த்தா நம்ம எப்படி எடுக்கலாம்னா, என்ன நிலைமை அப்படின்னு எடுக்கக்கூடாது, என்ன நிலைமையில இருக்கிறது பாருங்கள் அப்படி வேணா எடுக்கலாம். ஏன்னா எல்லா கட்சிகளும் ஆட்சியில இருக்கு, கட்சி நல்லா இருக்குன்ற நிலைமையில தான் இருக்கு. சில காரணங்கள் நான் சொன்ன மாதிரி அதிமுக அது தேமுதிக எல்லாம் தலைவர்கள் அவர்களுடைய நிலை காரணமாக சற்று நிலைமை மாறினாலும் எல்லா கட்சியும் நல்லா தானே இருக்கு. இந்த அம்மாக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல சார். இப்போ அடுத்ததுல வர்றதுல இவங்களுக்கு அங்க வேணும், எலெக்ஷன் வருது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு அங்க பொசிஷன் வேணும், அதுக்காக எதையோ சொல்லிட்டு போக வேண்டியது. வழக்கமா உளர்னா யார் கேட்க போறாங்க? சரி, அது போல உளறிட்டு இது போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இவங்களுடைய கருத்துக்கு பெருசாக மதிப்பளிக்கணுங்கிறத நான் பார்க்கல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.